என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இப்போது வரப்போகிற சனி வக்ர பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன பலன்கள் உங்களுக்கு தரப்போகுது, மேலும் என்ன பாதிப்புகள் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத சொல்ல வந்திருக்கோம். ஏன்னா அது வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் உங்களுக்கு நடக்கும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றால் போல் நீங்கள் நடந்தீங்கன்னா அந்த பாதகத்தில் இருந்தெல்லாம் நாம் விடுபட முடியும். ஓ நமக்கு நன்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சந்தோஷமாகவும் இருக்க முடியாதுங்க. ஓ நமக்கு தீமை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்படவும் தேவையில்லைங்க. அதற்கேற்ற பரிகாரமும் இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இறை வழிபாடு தாங்க. அதை நாம் எப்படி முறையாக மேற்கொண்டால் பாதகத்திலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். அதனால் இந்த வீடியோவை என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதற்கேற்றால் போல் நடப்பதன் மூலம் சனி வக்ர பயிற்சியால் ஏற்படும் பாதிப்புகள் உங்களுக்கு குறைஞ்சு காணப்படும். நண்பர்களே, நாம் இது வரைக்கும் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்னு எல்லாம் யோசிச்சிருந்திருப்போம். இதில் குரு பெயர்ச்சி வந்தால் அனைவருக்குமே தெரியும், ஓ குரு பெயர்ச்சி வந்துடுச்சு, இனி எல்லாமே நமக்கு ரொம்பவும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறவங்கள தான் நம்ம பார்த்துருப்போம். அதன் பிறகு சனி பெயர்ச்சி வந்தாலே சனி பெயர்ச்சி வந்துடுச்சு, நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுதோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியம் பார்க்குறவங்கள கூட நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதுபோல் இருக்கும் பொழுது இது என்னடா சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. இதில் வந்துட்டு சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு என்னென்னா, வக்கரம் அப்படின்னு சொன்னால் பின்னோக்கி வருதல், அதுக்கு பேர் தாங்க வக்கரம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி நூற்றி முப்பத்தி ஒம்பது நாளைக்கு வருதுங்க. சனி பின்னோக்கி வரார், அதுதான் சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சனி பின்னோக்கி வருவதன் மூலம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன நன்மை வரும், என்ன தீமை வரும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நன்மையோ தீமையோ சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்களா வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்கு அற்புதமான நாட்கள் வரும் அப்படின்னே சொல்லாங்க. ஏன்னா இந்த சனி வக்ர பயிற்சி கொஞ்சம் கஷ்டம் தரும் பயிற்சியாக தான் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் சொல்கிறோம், என்னடா சனீஸ்வர பகவானெல்லாம் வணங்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்திருக்க பலன்கள் அப்படிங்க. நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நவகிரக சன்னதியில் நெல் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்களா உங்களுக்கு ஏற்படும் அனைத்து பாதிப்புகளுமே இருந்து குறைக்க அவர் உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்டில் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக சனீஸ்வர பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தினமும் நீங்கள் காலை எழுந்த உடனே காக்காய்க்கு ஒரு பிடி சாதம் வைப்பதன் மூலம் பல கோடி புண்ணியங்களுமே உங்களுக்கு வந்து சேருங்க.
என்ன பிரச்சனையிலேருந்து விடுபட பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னாங்க, இவங்க என்னடான்னா காக்காய்க்கு சாப்பாடு வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுதுங்க. இருக்கிற உயிரினத்திலேயே பகிர்ந்து உண்ணும் பழக்கம் வந்துட்டு இந்த காகம் திட்ட தாங்க அதிகமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு வச்சா கூட அதோட கூட்டத்தையே கூட்டிகிட்டு வந்து அதை சாப்பிட வைக்கும். இந்த பழக்கம் வந்து காக்காய்கிட்ட இயல்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானோட வாகனமாக திகழ்வதுமே இந்த காகம் தாங்க. அதனால் ஒரு பிடி சாதம் நீங்கள் வைக்கிறதன் மூலம் பல கோடி புண்ணியங்களையுமே அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே காக்காய்க்கு காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதிலேருந்து ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து காக்காய்க்கு நீங்கள் உணவாக வச்சிங்கன்னா நன்மைகள் பிறக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு சனி வக்ர பயிற்சியின் மூலம் என்ன சாதகம், என்ன பாதகம், என்ன செய்தால் தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பயனுள்ள பல தகவலுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். இப்போ வந்துட்டு வக்கர பயிற்சி அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்துட்டு ஒரு ராசி உள்ளேயே இருக்கு இல்லையா நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களுக்கு இடையே பின்னோக்கி செல்றது தாங்க இந்த வக்கர பயிற்சி. இது வந்துட்டு ஒரு ராசியில் இருக்குது அப்படின்னா அந்த ராசிக்கு மட்டும் இல்லைங்க, மொத்தம் பன்னிரெண்டு ராசிக்குமே நல்ல பலனையும் கெடு பலனையுமே கொடுக்கக்கூடியவர் தாங்க இந்த சனீஸ்வரன். இப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. முதல்ல சனி வக்கர பயிற்சியின் மூலம் உங்களுக்கு என்ன சாதகமான பலன்கள் அப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த சனி வக்கர பயிற்சி வந்துட்டு உங்களுக்கு பணத்தை கொடுக்கும் ஒரு பயிற்சின்னே சொல்லலாங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களோட பண கஷ்டங்கள் அனைத்துமே தீருதுங்க. இதன் மூலம் மனம் மகிழ்ச்சி அடையும் வகையில் உங்களுக்கு அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு என்ன பாதகம் அப்படின்னு பார்த்தா, உங்களது உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும் பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. மேலும் என்னென்னா வயிற்று பிரச்சனை, அதாவது வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பிரச்சனையுமே வருங்க. இந்த கிட்னி பாதிப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் ஆபத்தான சூழ்நிலையில் முடிஞ்சிருங்க. அதனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதிரி அறிகுறி ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் உடனே மருத்துவரை அணுகுவது சிறந்ததுங்க. ஏன்னா வயிற்று வலி, சாதா வயிற்று வலி அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் விட்டுடக்கூடாது. சிறுநீரக பிரச்சனை எது வந்தாலும் சரி, வயிற்று வலி வந்தாவே நீங்கள் வந்துட்டு பொதுவாக சொல்கிறது வயிற்று வலி வந்தாவே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா கிட்னி பாதிப்புகள் வரும் அபாயம் இருக்கிறதுனால கூடுதல் கவனம் உங்களது உடல் ஆரோக்கியத்தின் மீதும் நீங்கள் காட்டணும்.
மேலும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சனி தொடர்ந்தா விடாது அப்படின்றது ஒரு பழமொழியாகவே நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்போம். அது போல தாங்க அந்த வகையில் உங்களுக்கு வந்து வந்துட்டு வாகன ஓட்டத்தில் சனி இருக்குங்க. அதனால் ரொம்பவும் கவனமாக நீங்கள் வண்டி வாகனம் எல்லாமே ஓட்டணுங்க. ரொம்ப வேகமாக போகிறதெல்லாம் குறைச்சிக்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் கிளம்புறது நல்லது. ஏன்னா நீங்கள் லேட்டாக போனால் தான் இந்த வேகமாக போக வேண்டிய சூழ்நிலை எல்லாமே ஏற்படும். அதனால் சற்று கவனம் தேவைங்க வண்டி வாகனம் ஓட்டும் போது. அதுக்கு மட்டும் இல்லாமல் தப்பி தவறி கூட நீங்கள் வந்துட்டு வேகமாக போகவே கூடாது. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால இதை தவிர்க்க நீங்கள் மெதுவாக செல்லணும். குறித்த நேரத்திற்கு செல்ல கொஞ்சம் முன்னாடியே எச்சரிக்கையாக கிளம்புறது உங்களுக்கு நல்லதாக அமையுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் வரன் அமையலன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்பு நடக்கிறதுக்கு சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. பல நாட்களாக நடக்காமல் இருந்த திருமணம் கூட கூடிய விரைவில் கைகூடும் வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் வரன்கள் தேடிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும் பாக்கியமுமே இருக்குது. இது வரைக்கும் குழந்தை பேறு இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பையுமே ஏற்படுத்தி தருவார். நீங்கள் இப்போ மருத்துவமனைக்கெல்லாம் சென்று குழந்தை ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல் போகிறவங்களா இருந்தால் அந்த ட்ரீட்மெண்ட்டை கன்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பயிற்சியில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. அதன் பிறகு அரசியலில் இருக்கவங்களுக்கு எப்படி இந்த பயிற்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நீங்கள் எல்லாமே கவனமாக இருக்கணுங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே கவனமாக பேசணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சின் மூலம் உங்களது பதவி இருக்கு இல்லையா, அது பறிபோகும் வாய்ப்புமே இருக்குது. அதனால் ரொம்பவும் கவனத்தோட உங்களது ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் செஞ்சால் நல்லதுங்க. சற்று கவனம் சிதறினாலும் உங்களுக்கு பதவி பறிபோகும் வாய்ப்பு இருக்கிறதுனால சனீஸ்வரனை மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் சனிக்கிழமை தோறும் நெய் விளக்கு தீபம் ஏற்றி உங்களது வேலையும் உங்களது செயலையும் தொடங்கிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. இந்த சனி பெயர்ச்சி பொதுவாக உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா பணத்து வகையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் கொடுத்த இடத்துல எல்லாமே சீக்கிரம் வந்துட்டு உங்கள் கொடுக்கல் வாங்கல்லையும் வந்துட்டு சீக்கிரம் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். கொடுத்த இடத்துலேருந்து பணம் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் உடல் ஆரோக்கியம் பாதிப்பு உண்டாகுங்க. அதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கவனமாக இருக்கணும். அதன் பிறகு பார்த்தா நல்ல பலன்களில் வந்துட்டு திருமணம் கைகூடவங்க, குழந்தை பேரும் கிடைக்கும் வந்திருக்கு. அரசியல் இருக்கவங்களுக்கு கவனமாக இருக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா பதவிகள் பறிப்போகும் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருக்க சொல்லியிருக்கோம். அதன் பிறகு வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாமே சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை தாங்க. ஏன்னா வேலை போகும் அபாயம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும்.
இது மட்டுமான்னு பார்த்தா சொத்து விஷயத்தில் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா சொத்து விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஏமாற்றம் அடைய நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் சொத்து விஷயத்தில் எந்த செஞ்சாலும் சரிங்க, நல்லா யோசிச்சுட்டு நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு அதில் என்ன ரிஸ்க் இருக்குது, என்ன ரிஸ்க் இல்லை, இதை செஞ்சால் கரெக்டாக வருமா, இது எல்லாமே உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு சொத்து விஷயத்தை கையாளுங்க. இல்லைன்னா போச்சுன்னா திரும்ப வராது சொத்துலாம். அதுக்காக தான் சொத்து விஷயங்கள்லாம் ஏமாற்றம் அடையிறதுக்கான நிறைய வாய்ப்பு உங்களுக்காக இருக்குது. அதனால் நீங்கள் சொத்து விஷயத்தில் ரிஸ்க் எடுக்கவே எடுக்காதீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, அந்த டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. கேட்ட உடனே கையெழுத்து போட்டிங்கன்னா அப்புறம் மாட்டிக்குவீங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்காதுங்க. கடன்களை எல்லாமே அடைக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி சொத்து விஷயங்களில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் பண வரவு இருக்கிறதுனால ஏதாவது லேண்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருந்தால் கூட பத்திரப்பதிவுக்கு முன்னாடி எல்லாரோட கையெழுத்தும் சரியாக இருக்கா, எல்லோரும் கையெழுத்து போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே சரி பார்த்துட்டு பத்திரப்பதிவு பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பல தகவலுமே நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.